ரோலர் ஸ்கேட்ஸ் விளையாட்டின் இன்னொரு வடிவம்தான் ஸ்கேட் போர்டிங். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில்தான் இந்த ஆட்டம் ஆரம்பமானது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரைச் சேர்ந்த கிரேக் மொலினார் வேலைக்கு போகும்போது பலரும் தங்கள் வேலைகளை விட்டுவிட்டு அவரையே பார்ப்பார்கள். ஏன் தெரியுமா? மொலினார் ஸ்கேட் போர்டிங்கில் மோட்டார் பொருத்தி அதை வாகனமாக பயன்படுத்தினார். அந்த ஸ்கேட் போர்டு வேகமாக போகாது, பிரேக்கும் கிடையாது. ஆனாலும் நல்ல மைலேஜ் கொடுத்தது. ஒன்று புள்ளி ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போட்டால் நூறு கிலோமீட்டர் தூரம் போனதாம் அந்த ஸ்கேட் போர்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்கேட் போர்டுகளில் மோட்டாரை பொருத்தியது மொலினாரின் வேலைதான். ஆனால் ஸ்கேட் போர்டை கண்டுபிடித்தவர் யாரென்றே தெரியவில்லை. அநேகமாக கலிபோர்னியாவைச் சேர்ந்த யாரோ ஒருவர் கடலில் சர்பிங் போவது பிடிக்காமல் அதில் உள்ள பலகையை ரோலர் ஸ்கேட்டிங்கின் சக்கரத்தோடு இணைத்து கட்டாந்தரையில் சறுக்கி பார்த்திருப்பார்கள். இந்த சர்பிங் போர்டுகளில் நிற்பதற்கு மட்டும் இடம் இருக்கும். திசையை மாற்றவோ வேகத்தை குறைக்கவோ அதோடு சேர்ந்து இருக்கும் பாய்மரம் ஒன்றை பயன்படுத்துவார்கள். அது ஸ்கேட்டிங் போர்டாக உருமாறி இருக்கிறது என்று ஒரு கருத்தும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் பலரும் ஸ்கேட்டிங் போர்டுகளை பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். சக்கரங்கள் மொழு மொழுவென இருப்பதால் தெருவெங்கும் விபத்துக்கள் நடந்த வண்ணம் இருந்தது. இதனால் வட அமெரிக்க நகரங்கள் சாலையில் ஸ்கேட் போர்டுகளுக்கு தடை விதித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பிராங்க் நஸ்வோர்த்ரி என்பவர் சக்கரத்தை மூட ஒரு பிளாஸ்டிக் அமைப்பை உருவாக்கினார். அதன் பிறகு விபத்துக்கள் குறைந்தன. ஸ்கேட் போர்டிங் செய்வதற்கான ஸ்பெஷல் இடங்களும் போட்டிகளும் தொடங்கின. இன்று உலகமெங்கும் ஒரு கோடிக்கு அதிகமானோர் ஸ்கேட் போர்டிங் செய்கிறார்கள். இவர்களில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட ஆண்களாக இருக்கின்றார்கள்.